ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதோட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி தான் வந்து நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல் இருக்கக்கூடிய தகவலை தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க போய் பார்ப்போம். அறுபடை வீட்டில் வந்து இரண்டாம் படை வீடு வந்து இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு வந்து மொத்தம் அறு ஆறு படை வீடு இருக்குது. அதில் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை இது எல்லாம் வந்து அவரோட ஒரு மிக சிறப்பு வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அறுபடை வீடு. இதில் நீங்கள் எந்தெந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கோவிலை வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே என்ன இதை பற்றி இதோட சிறப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே அதிகமாக போய் இது பண்ணுவாங்க அப்படின்னா திருச்செந்தூர் தான் வந்து படையெடுத்து போவாங்க. அங்கே வந்து நிறைய வந்து ஒரு பெரிய இது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி பற்றி தான் வந்து இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்ம பத்திரனை வந்து அரக்கனை வந்து சூரபத்ரன் அப்படிங்கிற அரக்கனை வந்து முருகப்பெருமான் வந்து ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு வந்து வைரவேல் வச்சு வ வதம் செஞ்சு வெற்றி கொண்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடம்தான் வந்து திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வருஷ வருஷம் கந்த சஷ்டி திருவிழா அன்னைக்கு சூரசம்ஹாரம் வந்து ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி விழா தான் வந்து ரொம்ப சிறப்பு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம் அமாவாசை அன்னைக்கு தொடங்கி ஆறு நாட்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூரில் வந்து அதாவது முருகன் வந்து வித்து அவர்களோட முருகனோட வித்துக்கள் வந்து வெளியானதால தான் வந்து அவரோட எல்லாமே இது பண்ணால வந்து அந்த நாள் தான் வந்து கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து சென்னையிலிருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தூத்துக்குடியிலிருந்து கிட்ட தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து மன்னார் வளைகுடா ஒட்டி கடற்கரை கிட்டேயே இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகார குறிப்புகளாக வந்து இதை சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவிலை வந்து முன்ன முன்னாடி எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னா திருச்சிலை வாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க அந்த கோவிலை. இப்போதான் வந்து திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி வந்து மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கோவிலை வந்து இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரபத்மனை வந்து வெற்றி கொண்டதால தான் வந்து இங்கே வந்து கோயில் கொண்ட முருகப்பெருமான் வந்து செய்யாந்திநாதர் அப்படின்னு சொல்லி விளக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் அந்த பேர் மருகி செந்தில்நாதர் அப்படின்னு சொல்லி ம ஆனதாகவும் வந்து சொல்கிறாங்க. திருச்செந்திபுரம் அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து திருச்செந்தூர் அப்படின்னு மாறினதாக வந்து சொல்கிறாங்க. திருச்செந்தூர் அப்படின்னாலே வந்து செந்திலாண்டவர் தான் வந்து ஃபேமஸ். செந்திலாண்டவர்னு சொல்லுவாங்க, சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் வந்து சொல்லிக்குவாங்க. இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து அறுபடை வீட்டில் வந்து இரண்டாவது படை வீடு வந்து இது. மித்த ஐந்து படை வீடுமே வந்து மலையில தான் இருக்கும். இந்த ஒரு வீடு மட்டும்தான் வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கிறது. இந்த ஒரு வீடு மட்டும்தான். இது பார்த்தீங்க அப்படின்னா இதோட ராஜகோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அடுக்குகளை கொண்டு இந்த ராஜகோபுரம் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோபுரம் நூற்றி ஐம்பது அடி இருக்குது. திருச்செந்தூர் கோவிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி இருக்கும். யார் யாரெல்லாம் போயிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். எல்லா கோவிலும் வந்து முருகனோட அறுபடை வீட்டில் ஐந்து படை வீடுமே மலை மேலே தான் இருக்கும். திருச்செந்தூர் மட்டும்தான் வந்து மலையில் இல்லை, கடற்கரையில் இருக்கிறது இந்த ஒரே கோவில் தான். இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மலர் மலர் மலரோட ஜடாமுடி கொண்டு சிவயோகி போல காட்சியளிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வந்து சிவயோகி போல வந்து ஜடாமுடி கொண்டு காட்சியளிக்கிறதா வந்து அந்த அமைப்பு வந்து இங்க திருச்செந்தூர்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முருகனோட சிலைக்கு பின்னாடி இடது புற சுவற்றில் தான் வந்து முருகன் வந்து பூஜை செய்வதாக வந்து சொல்ற லிங்கம் வந்து அங்கே ஒன்று இருக்கு. அந்த லிங்கத்துக்கு தான் வந்து முதல்ல பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முருகனுக்கு பூஜை பண்றதா சொல்றாங்க. சரி, ஓகே, நம்ம வந்து இதோட வீடியோ வந்து அடுத்த வீடியோ இதோட வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்த வீடியோ வந்து இதோட கண்டினியூஷன் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இதோட கண்டினியூஷன் என்ன அப்படின்னு சொல்லி புரியும். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இதோட கண்டினியூஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணி குண்டில் போட்டுக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Tata, bye, take care, see you, stay tuned.